கடலூர் அருகே விதிகளை மீறி புறம்போக்கு நிலத்தில் நடக்கும் கனிமவள கொள்ளையை தடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கடலூர் மாவட்டம் திருவந்திபுரம் மலைப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கிராவல் குவாரி உள்ளது. 10 ஏக்கர் நிலத்தில் கனிம வளங்களை எடுக்க அனுமதி பெற்றுள்ள குவாரி உரிமையாளர் புறம்போக்கு நிலங்களையும் வளைத்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. 60 அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்படுவதால் அருகில் உள்ள விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதாக கூறிய பசுமை தாயகம் அமைப்பினர் கிராம மக்களுடன் சென்று கடலூர் கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தனர்.
பாரம்பரியமான மலைப்பகுதிகளை கொண்ட கடலூர் மாவட்டம். இந்த மலைகளை பல்வேறு சட்டவிரோதமான கும்பல்கள் மணல் கொள்ளையில் ஈடுபட்டு அழித்து வருகின்றனர். குறிப்பாக திருவனந்தபுரம் தேவநாத சுவாமிகள் கோயிலை ஒட்டி உள்ள மலைப்பகுதிகள் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக மணல் கொள்ளையர்களால் வெட்டி எடுக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக சென்ற ஆண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்திருந்தோம். அதன் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரையும் இல்லை. இன்று வரை அந்த மணல் கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக கோட்டாட்சியர் அவர்களை சந்தித்து அந்த பகுதி மக்களுடன் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.